வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ரொம்ப ஆழமான உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமாங்க, திருவருட்பா பத்தி இல்லையா?
ஆமா, வள்ளலார் அருளிய திருவருட்பா தமிழ் பக்தி இலக்கியத்துல ஒரு முக்கியமான தொகுப்பு. அதுல முதல் திருமுறை.
அதுல பதினெட்டாம் அத்தியாயம், புன்மை நினைந்து இரங்கல் புலத்தல்.
ஆமா, அதாவது தான் பழைய தவறுகளை சிறுமைகளை நினைச்சு வருந்தி புலம்புறது. அந்த பகுதியில ஒரு பத்து பாட்டு இருக்கு, இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இருநூத்தி அறுபத்தி ஒன்னு வரைக்கும்.
உம் அதை நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
ஆமா, வள்ளலாரோட மனப்போராட்டத்தை அவர் எப்படி இறைவன்ட்ட தன்னை ஒப்படைக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த பாடல்கள் வந்து வள்ளலார் தான் இளமை காலத்துல உலக இன்பங்கள்ல, குறிப்பா பெண்களோட கவர்ச்சியில மயங்கி கிடந்ததா அவர் நினைக்கிற நாட்கள், அத நினைச்சு ரொம்ப வேதனையோட பாடினது.
ஓ, அப்படியா?
ஆமா, திருத்தணிகை முருகன் மேல அவருக்கு அளவற்ற பக்தி. அந்த நிலையிலிருந்து என்னைய காப்பாத்துங்கன்னு உள்ள உருகி வேண்டாரு.
இது வெறும் புலம்பல் மாதிரி இல்லாம
இல்ல இல்ல, இது வந்து ஒரு ஆன்மாவோட தீவிரமான சுய பரிசோதனை, பற்றுகளை அறுக்கிறதுக்கான ஒரு முயற்சி, அப்புறம் இறைவன்ட்ட முழுசா சரணடைகிற நிலை.
சரி சரி.
அப்போ முதல் பாடல்லையே ரெண்டு ஒன்பத்தி ரெண்டு அந்த உணர்வு தெரியுதா?
நல்லாவே தெரியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, மஞ்சட் பூச்சின் மினுக்கில் இளைஞர்கள் மயங்க விசையும் வாழ்விழி மாதர்பால் கெஞ்சி கொஞ்சி நிறையழிந்துன் அருட்கிச்சை நீத்துக் கிடந்தனன் அப்படின்னு.
ஓ, மஞ்சள் பூசி வாள் மாதிரி கூர்மையான கண்ணால மயக்கிற பெண்கள் கிட்ட தன் சுயக்கட்டுப்பாட்டை இழந்துட்டேன், உங்க அருள விரும்பாம வீணா கிடந்தேன்னு சொல்றாரு.
அதே பாடல்ல முருகனை எப்படி கூப்பிடுறாரு பாருங்க. தஞ்சத்தால் வந்தடையும் அன்பர்களைக் காக்கும் தனி அருட்குன்றமேனு.
ஆஹா, அடைக்கலம்னு வர்றவங்கள காக்குற அருள்மலை மாதிரி நீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆமா, தன்னோட பழைய வினைகளை, அதாவது அந்த பாவங்களோட விளைவுகளை மாத்தணும்னு இறைவன்கிட்ட கேக்குறாரு. உலக மாயையில சிக்கி கடவுள் அருள நாடாம போனதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாரு. அது நல்லா தெரியுது.
அந்த வருத்தம் அடுத்த பாட்டுல இருநூத்தி ஐம்பத்தி மூணுல இன்னும் அதிகமாற மாதிரி இருக்கே.
ஆமா, இன்னும் தீவிரமா இருக்கு. முளையை காட்டி மயக்கி என் ஆருயிர் முற்றும் வாங்குறும் முண்டைகள்னு கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளையே யூஸ் பண்றாரு.
ம், ம், முண்டைகள்னா அது கொஞ்சம்
ஆமா, அது வந்து மேலோட்டமா இன்பம் தர்ற மாதிரி தெரிஞ்சு நல்லறிவை கெடுத்து இறைவனோட திருக்கோலத்தை பாக்குற லட்சியத்தை அடைய விடாம செஞ்ச சிற்றின்ப நாட்டங்களை சொல்றாரு. அந்த நாட்டங்களுக்கு நான் மயங்கிட்டேன்னு சொல்றாரு.
ஓ, பெண்களை நேரடியா சொல்றதா இல்லாம அந்த ஈர்ப்பு சொல்றாரா?
பெரும்பாலும் அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா அதே சமயம் முருகனை நிலையை காட்டும் நல் ஆனந்த வெள்ளமே, நேச நெஞ்சகம் நின்றுளிர் தீபமேனெல்லாம் உருகி போற்றவும் செய்யறாரு.
சரி சரி.
அந்த முண்டைகள்கிற வார்த்தை வந்து அவரோட ஆழ்ந்த மன வருத்தத்தை, தன்னையே கடிச்சுக்கிற தீவிரத்தை காட்டுது.
இது பெண்களை பத்தின ஒரு பொதுவான கருத்து இல்ல, தன்னோட தவற உணர்த்துற ஒரு குறியீடு. தாம் மேலேயே அவருக்கு வர்ற கோபம்னு கூட சொல்லலாம்.
புரியுது. உலக இன்பம் எப்படி உண்மையான ஆனந்தத்தை தடுக்குதுன்னு வேதனையோட சொல்றாரு.
உண்மைதான். இந்த மாதிரி தீவிரமான சுய விமர்சனம் மத்த பக்தி பாடல்கள்லயும் இருக்கா, இல்ல இது வள்ளலாருக்கு ரொம்ப ஸ்பெஷலா?
இது நல்ல கேள்வி. பக்தி இலக்கியத்துல பொதுவாகவே இந்த மாதிரி சுயநிந்தை, பற்றறுத்தல் கருத்துக்கள் இருக்கும். ஆனா வள்ளலார் யூஸ் பண்ற வார்த்தைகளோட தீவிரம், அந்த உணர்ச்சியோட ஆழம், அது கொஞ்சம் எப்படி சொல்றது, கூடுதலாவே தெரியும்.
ஆமா, அது அவரோட நேரடி அனுபவத்தோட வெளிப்பாடா இருக்கலாம். அவர் அடைய நினைச்ச அந்த தூய நிலை மேல அவருக்கு இருந்த தீவிரத்தை காட்டுது. அடுத்த பாடல்லையும் த்ரீ ஃபார்ட்டி ஃபோர் இதே துணிதான்.
ஆமா, மூணாவது பாடல்ல டூ ஃபோர் ஃபைவ் வஞ்ச மேகுடி கொண்டு விளங்கிய மங்கையர்க்கு மகிழ் உளந்தே அவர் நஞ்சம் மேவு நயனத்தில் சிக்கிய நாயினேன்.
வஞ்சிகமே நிறைஞ்ச பெண்களோட விஷம் மாதிரி இருக்கிற கண்கள்ல சிக்கின நாய மாதிரி நான் இருக்கேன், எப்போ உங்களை நாட போறேன் தணிகை முருகான்னு ஏங்குறாரு.
ஆனா அதே சமயம் முருகனை ரொம்ப பெருமையா பேசுறாரே.
ஆமா, பிரம்மாவே புகழ்ற ஒளி மாதிரி இருக்கீங்க, கடம்ப மாலை மணம் வீசுது, நீங்க தான் தணிகை மலையில இருக்கிற சர்க்குருநாதன், உண்மையான ஞானகுரு நீங்க தான்னு போற்றுகிறார்.
தன்னோட நிலைமைய ரொம்ப தாழ்வா நினைச்சு அதிலிருந்து வெளியே வர்ற குருவா முருகனை பாக்குறாரு.
சரியா சொன்னீங்க, குருவோட துணைய நாடுறாரு.
நாலாவது பாடல்ல இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு இன்னும் ஒரு படி மேல போற மாதிரி இருக்கு. பாவம் ஓருரு வாகிய பாவையர் பன்னு கண்வலை பட்டும் யங்கியே கோவை வாயுதல் கிச்சைய தாகினின் குறையலருக்கு அன்பு கொண்டிலன் அப்படின்னு.
பாருங்க, பாவத்தோட உருவாகவே பெண்களை பாக்குறதா சொல்றாரு. அவங்களோட கண் வலையில சிக்கி அந்த சிவந்த உதட்டுக்கு ஆசைப்பட்டு உங்க சலங்கை அணிஞ்ச திருவடியில அன்பு செலுத்தாம போயிட்டனேன்னு புலம்புறாரு.
இதுல ஒரு முருமாறு தெரியுது. ஒரு பக்கம் இப்படி புலம்புறாரு, இன்னொரு பக்கம் முருகனை ரொம்ப உயர்வா பேசுறாரு.
ஆமா, அதான் கவனிக்கணும். தணிகை வேலன வர்றவங்களோட வினைகளை, அதாவது கர்ம பயன்களை நீக்கி அருள்றவர், தேவர்களே தேடுற அருட்செல்வம் நீங்க, தேவயானையோட கணவர்னு போற்றுகிறார்.
அப்போ இந்த உலக ஆசைகள், குறிப்பா சிற்றின்பம், அது எப்படி கடவுள் மேல அன்பு செலுத்த விடாம தடுக்குதுன்னு அழுத்தமா சொல்றாரு.
அதேதான், அதான் மைய கருத்து.
சரி, ஐந்தாவது பாடல்ல இருநூத்தி ஐம்பத்தி ஆறு என்ன சொல்றாரு? பெண்களோட செயல்கள் அவரை மயக்கினதை பத்தி பேசுறாரா?
ஆமா, கரத்தை காட்டியே கண்களை நீட்டியே கடைனினேன் உயிர் வாட்டிய கண்ணியர் உரத்தை காட்டி மயக்க மயங்கினேன் உன்றன் பாத உபயத்தை போற்றிலேன்னு.
கைகளை அசைச்சு கண்ணால ஜாட காட்டி என் உயிரை வாட்டின பெண்களோட மார்பு அழகுல மயங்கி உங்க ரெண்டு திருவடியும் நான் போற்றாம விட்டுட்டேனேன்னு வருத்தப்படுறாரு.
இந்த பாடல்ல ஒரு முக்கியமான குறிப்பு இருக்கு பாருங்க.
முப்பரங்களை சிரிப்பாலேயே எரிச்ச சிவபெருமானுக்கே உபதேசம் செஞ்ச குருநாதன் முருகன் அப்படின்னு சொல்றாரு.
ஓ, சிவனுக்கே குருவா?
ஆமா, புறத்தை காட்டு நகையின் எரித்ததோர் புண்ணியர்க்கு புகழ் குருநாதனே. இது சாதாரண விஷயம் இல்ல. சிவனுக்கே குருன்னு சொல்லி அப்படிப்பட்ட பெருமையுள்ள நீங்க வரங்கள் தர தணிகை வள்ளல், வஞ்சகனான எனக்கு அருள் தர மாட்டீங்களான்னு ஏக்கத்தோட கேக்குறாரு.
இதுல ஒரு உரிமையும் தெரியுதுல்ல, எனக்கு நீங்க அருள் செஞ்சே ஆகணுங்கிற மாதிரி.
கண்டிப்பா, அவரோட பக்தி அந்த அளவுக்கு உரிமை எடுக்குது.
அடுத்ததா ஆறாவது பாடல்ல இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பெண்களோட தொடர்பு நோய்களோட ஒப்பிடுறாரு இல்லையா? காசம், மேகம், கடும்பினி, சூளைமோ காதியால் தந்து கண்கலக்கம் செய்யும் மோசம் மேனிசம் என்று பெண் பேய்களை முன்னினேன் அப்படின்னு.
ஆமா, காச நோய், மேக நோய் மாதிரி பால்வினை நோய், சூளை நோய், மோகம் இப்படின்னு பல நோய்களையும் மன கஷ்டத்தையும் தர்ற இந்த மோசடிய உண்மைன்னு நம்பி பெண் பேய்கள்னு அவர் சொல்ற அந்த ஈர்ப்ப தேடி போனேனே தவிர உங்களை நினைக்கலன்னு சொல்றாரு.
மறுபடியும் அந்த பெண் பேய்கள்ங்கிற வார்த்தை வருது. அது அவரோட அருவருப்பு காட்டுது.
ஆமா, அந்த பற்றுகள் மேல அவருக்கு இருந்த தீவிரமான வெறுப்பு அது. அதோட விளைவுகளை உணர்ந்ததால அப்படி சொல்றாரு. பற்றுகளை விட்ட தூய அன்பர்களை காக்குற மாதிரி என்னையும் காக்கணும்னு கேக்குறாரு. முருகன தேசம் புகழும் தணிகைச் செல்வன், அருள் சிற்சுக வாரி, அதாவது அருள் ஞானம் இன்பத்தோட கடல்னு போற்றுகிறார்.
உலகப்பற்று ஒரு நோய் மாதிரி, அது கடவுளை நினைக்க விடாது, அது ஒரு மாயன்னு சொல்றாரு.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த பாடலோட சாரம்.
ஆனா இந்த அளவுக்கு உலகப்பற்ற வேண்டான்னு சொல்றது நடைமுறை வாழ்க்கைக்கு சரி வருமான்னு ஒரு கேள்வி வருமே.
கண்டிப்பா வரும். இது வந்து வள்ளலாரோட ஒரு குறிப்பிட்ட மனநிலை, தீவிர வைராக்கியத்தோட பற்றுகளை அறுக்கணும்னு முயற்சி பண்ணும் பொழுது வந்த வெளிப்பாடு. இது எல்லோருக்கும் எல்லா நேரத்திலயும் சாத்தியமான்னு கேட்டா அது கஷ்டம்தான்.
ம், சரி.
ஆனா இது ஒரு லட்சிய நிலைய காட்டுது. சிற்றின்பங்கள் நிலையானது இல்ல, அதனால துன்பம் வரும்னு அவர் தன் அனுபவத்துல உணர்ந்து அதிலிருந்து விடுபட துடிக்கிற மனசோட வெளிப்பாடு இது. அடுத்த பாட்டு இருநூத்தி ஐம்பத்தெட்டு பாருங்க. அது உலக நடப்போட யதார்த்தத்தையும் சொல்லுது.
ஆமா, ஏழாவது பாடல்ல இருநூத்தி ஐம்பத்தி எட்டு ஐயம் ஏற்று திரிபவராயினும் ஆசை ஆம்பொருள் ஈந்திட வல்லரில் குய்யம் காட்டு மடந்தையர் வாய்ப்பட்டுன் கோல மாமலர் பாதம் குறித்திலேன் அப்படின்னு சொல்றாரு. பிச்சை எடுத்து வாழ்றவங்களா இருந்தாலும் கேட்ட காசை கொடுத்தா அந்த அந்தரங்கத்தை காட்டுற பெண்கள் கிட்ட மயங்கி உங்க பாதத்தை நான் நினைக்கலையேன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் சமூக விமர்சனம் மாதிரியும் இருக்கு.
அந்த நிலைமையில கூட நான் சிக்கினேன்னு வருத்தப்பட்டு இன்னொரு பக்கம் முருகனை எப்படி புகழ்றாரு பாருங்க. சோலைகள் நிறைஞ்ச தணிகை மலை வள்ளல் வள்ளி மணாளன் பற்றே இல்லாத பரஞானிகள் போற்றும் சாமின்னு சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்றாரு? என்னை காப்பதும் தன்மையின்னு கேக்குறாரு.
என்னை காப்பாத்துறது உங்க இயல்பு, உங்க கடமைன்னு ரொம்ப உரிமையா கேக்குறாரு.
ஆமா, உலக இயல்பு இப்படி மோசமா இருந்தாலும் அதுல இருந்து என்ன காக்க வேண்டியது உங்க பொறுப்புன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அவரோட நம்பிக்கை அப்படி.
அந்த நம்பிக்கை தான் அவரை தொடர்ந்து பேச வைக்குது போல. எட்டாவது பாடல்லையும் இருநூத்தி ஐம்பத்தொன்பது இதே கருத்து தொடருது.
மாய வனிதை மார்னு சொல்றாரு.
அன்னைக் காட்டி இருமுலை காட்டி மோகத்தைக் காட்டி அகத்தைக் கொண்டே அழி மண்ணைக் காட்டிடும் மாயவனிதைமார் மாலை போக்கினன் காலை பணிவனோன்னு. கண், மார்பு, ஆசை இதெல்லாம் காட்டி மனச கவர்ந்து கடைசியில அழிவுக்கு காரணமான இந்த மண்ணுடலுக்குள்ள தள்ளி விடுற மாய பெண்கள், அதாவது நிலையற்ற தோற்ற மயக்கத்தை தர்றவங்க, அவங்க தொடர்பை விட்டுட்டு எப்போ உங்க கால பணிவேன்னு கேக்குறாரு.
இங்க மாயாங்கிறது முக்கியம். அந்த ஈர்ப்போட நிலையற்ற தன்மையை சொல்றாரு.
சரிதான். இதுக்கு நேர்மாறா இறைவன் எப்படிப்பட்டவன்னு சொல்றாரு பாருங்க. இசைப்பாடி உருகிற பக்தர்களுக்கு வழிகாட்டி முக்தி பொருள் இதுதான் நம் மோட்சத்துக்கான வழியை காட்டுற தணிகை வேலன் உமையோட அருளால பிறந்தவர்னு புகழ்றாரு.
நிலையற்ற உலக மாயைக்கும் நிலையான இறை பக்திக்கும் உள்ள வேறுபாட்டை அழகா காட்டுறாரு.
ஹம்
இதுவரைக்கும் பார்த்ததுலயே ரொம்ப தீவிரமான, ஒருவேளை சிலருக்கு அதிர்ச்சியா கூட இருக்கலாம், அந்த மாதிரி வர்ணனைகள் ஒன்பதாவது பாடல்ல இருநூத்தி அறுபது வருது.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான்.
பெண்களோட கருப்பைய வந்து பலவிதமான குழிகள்னு ரொம்ப ரொம்ப கடுமையா சித்தரிக்கிறாரு. படுகுழி, பாழுங்குழி, நாற்றக்குழி, ஊற்றுக்குழி, புழுக்கொள் குழி, மலக்குழி அப்படின்னு.
ஆமா, படியின் மாக்களை வீழ்த்தும் படுகுழி, பாவம் யாவும் பழகுறும் பாழ்ங்குழி, குடிகொள் நாற்றக்குழி, சிறுநீர் தரும் கொடிய ஊற்றுக்குழி, புழுக்கொள் குழி, கடி மலக்குழி ஆகும் கருக்குழின்னு சொல்றாரு.
இவ்வளவு தெரிஞ்சும் அந்த பெண்கள் கிட்ட போய் மயங்கினேனே, தணிகைநாதனோட புகழ பாடலையே, எனக்கு நல்ல கதி கிடைக்குமான்னு கேக்குறாரு. இது சத்தியம் கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
உண்மைதான். இது கேக்கறதுக்கு ரொம்ப கடினமா அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா இத நேரடியா அப்படி எடுத்துக்காம அதுக்கு பின்னால இருக்கிற மனநிலைய புரிஞ்சுக்கணும்.
அது என்ன மாதிரி மனநிலை?
இது வந்து வள்ளலாரோட உச்சகட்ட விரக்தி, தன்மேலேயே அவருக்கு வர்ற அருவருப்பு, உலக இன்பங்கள், இந்த உடல் மேல இருக்கிற பற்ற முழுசா அறுக்கணுங்கிற தீவிரம். அவர் வந்து உலக இன்பங்களோட நிலையற்ற தன்மையையும் உடலோட அசுத்தத்தையும் இப்படி மிகைப்படுத்தி சொல்றது மூலமா அதுலேந்து முழுசா விடுபடணும், தூய இறைநிலை அடையணுங்கிற அவரோட தீவிரமான தாகத்தை, வைராகியத்தை காட்டுறாரு.
அப்போ இது உடம்ப பத்தின வர்ணனை மட்டும் இல்லையா?
இல்ல, அதுக்கு மேல பிறவிச் சுழற்சிக்கும் பந்த பாசத்துக்கும் காரணமா அவர் நினைக்கிற ஒன்ன தீவிரமா நிராகரிக்கிறாரு. பற்ற வேரோட அறுக்கத் துடிக்கிற மனசோட குறியீடா இத பார்க்கணும். அந்த அளவுக்கு அவர் மனம் பக்குவப்பட்டு உலக ஆசைகள்ல இருந்து விடுபட துடிக்குது.
அப்போ இந்த பாடல்களோட நோக்கம் பெண்களை இழிவுபடுத்துறதில்ல, தன்னோட மன போராட்டத்தை சொல்லி பச்சலிருந்து விடுபட இறைவனை வேண்டதுதான்.
மிகச் சரியா சொன்னீங்க. இது முழுக்க முழுக்க அவரோட அகப்போராட்டம், அதோட தீவிரம் தான் இந்த வார்த்தைகள்ல தெரியுது. சரி, கடைசியா பத்தாவது பாடல்ல இருநூத்தி அறுபத்தி ஒன்னு இந்த அத்தியாயத்தை முடிக்கிறாரு.
அதுல என்ன சொல்றாரு?
அந்த பாடல்ல கச்சுக்கட்டி மணங்கட்டி காமுகர் கண்ணை கட்டி மணங்கட்டி வஞ்சகம் வச்சு கட்டிய வன்கழற் கட்டியும் மண்ணின் கட்டியும் மானுமுலை கட்டி கிச்சை கட்டி இடும்பையெனும் சுமை ஏறக் கட்டிய எற்கருள் வாய்க்கொளோன் கேக்குறாரு.
ஓ.
மார்பு கச்ச போட்டு வாசனை பூசி காமம் கொண்ட ஆண்களோட கண்ணையும் மனசையும் கட்டி வஞ்சகம் செஞ்சு அற்பமான மார்பகங்களால ஆசைய கட்டி அதனால துன்பங்கிற சுமையை என் மேல ஏத்திட்டாங்களே, இப்படிப்பட்ட எனக்கு அருள் செய்வீங்களா முருகான்னு கேக்குறாரு.
இங்கே முருகனை எப்படி கூப்பிடுறாரு பாருங்க. பிச்சை எடுத்து திரிஞ்ச பித்தன், அதாவது சிவன், அவரோட பையன், பிச்சை கட்டிய பித்தன் புதல்வனே, பெருமை நிறைஞ்ச தணிகைநாதன், பெருமை கட்டும் பெருந்தணிகேசனே அப்படின்னு கூப்பிட்டு தன் மேல ஏத்தப்பட்ட இந்த ஆசை பந்தோங்கிற பெரிய சுமைய இறக்கி வைக்க உங்க அருள்தான் வேணும்னு கடைசியா வேண்டுறாரு.
தன்னோட பாரத்தை இறக்க கடவுள் துணை இல்லாம வேற வழி இல்லைன்னு முழுசா உணர்ந்து சரணடைகிறாரு.
அதேதான், முழுமையான சரணாகதி.
ஆக இந்த பத்து பாடல்களும் ஒரு மனுஷனோட மனசாட்சியோட குரல் மாதிரி ஒலிக்குது. வள்ளலார் தன்னோட கடந்த காலத்தை, குறிப்பா உலக இன்பங்கள் மேல இருந்த நாட்டத்தை ரொம்ப நேர்மையா கடுமையான சுய விமர்சனத்தோட பாக்குறாரு.
ஆமா, திருத்தணிகை முருகன் மேல அவர் வச்சிருந்த அந்த ஆழமான பக்தியும், அந்த பற்றிலிருந்து விடுபட அவர் பட்ட வேதனையும், அதுக்கான தீவிரமான ஏக்கமும் இதுல நல்லா தெரியுது.
இதுல நாம முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது நீங்க சொன்ன மாதிரி பெண்களை பத்தி சொல்ற அந்த கடுமையான வர்ணனைகள்.
ஆமா, அத வந்து பெண்களை பொதுமா இழிவுபடுத்துற நோக்கத்தோட பார்க்க கூடாது. அதெல்லாம் வந்து உலக மாயை, சிற்றின்பம், பந்தபாசம், நிலையாமை இதுக்கெல்லாம் குறியீடுகளா வள்ளலார் பயன்படுத்துறாரு.
தன்னோட சொந்த அனுபவத்தோட வேதனையிலிருந்தும் மன போராட்டத்திலிருந்தும் பற்றை அறுக்கணுங்கிற வேகத்திலிருந்தும் இந்த பாடல்களை பாடியிருக்காரு.
ஆமா, அந்த தீவிரமான உணர்ச்சி வெளிப்பாடு அவரோட ஆன்மீக தேடலோட ஆழத்தையும் நேர்மையையும் காட்டுது. கடைசியில தணிகை முருகன் தான் என்னை இதுல இருந்து காப்பாத்த முடியுங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையும் இது காட்டுது.
இந்த கருத்துக்கள் இன்னைக்கு நமக்கு ஏதோ ஒரு விதத்துல பொருந்தது இல்லையா? ஒரு உயர்ந்த லட்சியத்தை நோக்கி போகும்போது நம்மளை ஈர்க்கிற உலக கவர்ச்சிகளுக்கும் நம்ம மனசோட ஆசைகளுக்கும் நடுவுல ஒரு போராட்டம், ஒரு இழுபறி நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு.
வள்ளலாரோட இந்த பாடல்கள் ஒருவேளை நம்ம கவன சிதறல்களை, பலவீனங்களை அடையாளம் கண்டுக்கிறதுக்கும் ஒரு உயர்ந்த நோக்கத்தை நோக்கி நம்மளை நாமே செலுத்திக்கிறதுக்கும் ஒரு தூண்டுகோலா இருக்கலாம்.
நிச்சயமா. வள்ளலார் தன் கடந்த கால தவறுகளை, புண்மைகளை இவ்ளோ கடுமையா வெளிப்படையா சொல்றாரு. அந்த தீவிரம் அவர் அடைஞ்ச ஆன்மீக மாற்றத்தோட ஆழத்தையும் அவர் கடவுளை நோக்கி எவ்ளோ தீவிரமா போனாருங்கிறதையும் நமக்கு உணர்த்துது.
ம்.
இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு சிந்தனை இதுதான் நினைக்கிறேன். நாமும் நம்ம வாழ்க்கையில இருக்கிற புண்மைகளை, நம்ம குறைகள், தவறுகள், பலவீனங்கள் இவ்ளோ தீவிரமா இல்லைன்னாலும் கூட நேர்மையா எதிர்கொள்றது, அதை ஒத்துக்கிறது நம்மளோட தனிப்பட்ட வளர்ச்சிக்கு எப்படி உதவும்?
ஆமா, அந்த நேர்மையான சுய பரிசோதனை நமக்கு தேவையா இல்லையாங்கிறத பத்தி யோசிக்கணும்.
ஆமா, இத சற்று சிந்திச்சு பாருங்க.